தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையும் ராஜயாழினி சிறப்பாக பேசுவீங்க அப்படின்னு நேயர்கள் நீங்கள் பேச வந்த உடனே தொலைக்காட்சி பக்கத்தில் வந்துட்டாங்க. மறத்தல் தகுமோ, என்ன தலைப்பு?
உப்பு சத்தியாகிரகம்.
உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வு குறித்து இன்றைக்கு ராஜயாழினி பேச தயாராக இருக்கிறாங்க. அதுக்குள்ள என்னென்ன செய்திகளை சொல்ல போறாங்கன்னு கேட்க உள்ளபடியே ஆவலா இருக்கிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உப்பு சத்தியாகிரகத்தை மறத்தல் தகுமோ? அந்நியர்களை விரட்ட அண்ணல் மேற்கொண்ட தண்டி யாத்திரை. அண்ணல் நடந்த திசைகளெங்கும் அகிம்சை நடந்தது. உப்பு வரியை தப்பு வரியாக விதித்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக உள்ளுக்குள் பொறுமிக் கொண்டே இருந்தனர். அந்த நிலைமையில் காந்திக்கு கிடைத்த ஒரே ஆயுதம் உப்பு. ஆங்கிலேயர்களின் வருமானத்தில் பத்து சதவீதம் இந்திய உப்பால் தான் கிடைத்தது. ஆங்கிலேயர்கள் உப்பிற்கு வரி மட்டும் விதிக்கவில்லை, உப்பிற்கு உரிமை கோரினர். வேறு யாரும் இந்த உப்பை உற்பத்தி செய்வதோ அல்லது உடமையாக வைத்திருப்பதோ குற்றம் என்று ஆங்கிலேய அரசின் சட்டம் சொன்னது. மனிதர்களுக்கு காற்று, நெருப்பு, நீருக்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான ஒன்று உப்பு என்று கருதிய காந்தியடிகள் அந்த உப்பு ஒவ்வொரு ஏழை இந்தியனின் சுதந்திர உரிமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார். அதற்காகத்தான் மார்ச் பன்னெண்டு குஜராத்திலிருந்து எழுபத்தி எட்டு பேருடன் தொடங்கிய பயணம் ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தண்டியின் கடற்கரையை காந்தி வந்தடைந்தார். நாடு முழுவதும் எண்பதாயிரம் பேர் கைது செய்யப்பட்டனர். அந்த கடல் அலையின் ஓரம் இருந்த உப்பை அள்ளி தன் கைகளை உயர்த்துகிறார். அது இந்த இந்திய தேசத்தில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு ஒரு அழுத்தமாகவே இருந்தது. அந்த ஒப்பில்லாத சமுதாயத்திற்கு சரித்திர சாட்சியாக உப்பு சத்தியாகிரகத்தை தான் சொல்ல முடியும். இதனை நேரடியாக கண்ட அமெரிக்க பத்திரிகையாளர் வெப்மில்லர் எழுதியதை படித்தால் இன்றும் உப்பு உறையும். குஜராத்தில் உள்ள தர்ஷனா தொழிற்சாலையை நோக்கி சென்றார்கள். அங்கு தயாரிக்கப்படும் உப்பை கைப்பற்றுவதுதான் திட்டம். அங்கு பேரணி நடத்தினார்கள். உப்பு ஆலையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிற சத்தியாகிரகிகளின் தலையில் லத்தியால் அடிக்கிறார்கள். மண்டை உடைந்தது, ரத்தம் தெறித்தது. ஒருவர் ஒருவராக அப்படியே கீழே சரிகிறார்கள். அடுத்து வர வரிசைக்கும் தெரியும் அவர்கள் அடிக்கப்படுவார்கள் என்று. ஆனால் ஒருவர் கூட அந்த அடியை தடுக்கவில்லை. இப்படி அடிக்க அடிக்க மக்கள் அமைதியாய் திரண்ட தைரியத்தை கண்டு இந்த உலகமே வியந்து போய் நின்றது. உலகத்தினரின் கண்முன்னே தன் தார்மீகத்தை இழந்து நின்றது பிரிட்டன். காந்தியின் மந்திர அழைப்பிற்கு இந்த இந்தியாவே ரத்தம் சிந்த தயாரான போதுதான் இந்திய சுதந்திரத்திற்கான முதல் வெளிச்சம் தென்பட்டது.
உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பார்கள். அதே போல உப்பு சத்தியாகிரகத்தையும் உள்ளளவும் நினைப்போம். உப்பு சத்தியாகிரகத்தை மறத்தல் தகுமோ என்று கேட்டு என் உரையை நமக்கு அகிம்சையின் வழியில் போராட கற்றுக் கொடுத்த காந்தி அவர்களுக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜயாழினி, உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிற அந்த ஒரு வரலாற்று நிகழ்வை, அதை ஒட்டுன அந்த வரலாற்று சம்பவங்களை ஒரு சரித்திர பதிவாக இந்த மன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது, நீங்கள் நடுவர்கள் இதயங்களில் எப்படிப்பட்ட ஒரு பதிவை இந்த பேச்சின் மூலமாக செய்திருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உப்புதான் உணவின் சுவையை தீர்மானிக்கிறது. ஆனால் உன்னுடைய பேச்சு மூலமாக நான் தெரிந்து கொண்ட ஒரு புது செய்தி என்ன என்றால், அன்றைக்கு உப்பு உணவின் தரத்தை மட்டும் சொல்லவில்லை, நம் சுதேசிய உணர்வின் தரத்தையும் சொல்லியது. உப்பு என்பதை வெறும் உணவாக மட்டும் பார்க்காமல் உரிமையாக பார்த்த அந்த மகான் காந்தியடிகளுக்கு நீ தந்த ஒரு சிறந்த அங்கீகாரம் உன்னுடைய இந்த பேச்சு.
நன்றிங்க ஐயா.
அந்த அளவுக்கு அடர்த்தியான தகவல்கள் உன்னுடைய இந்த உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்கு சிறந்த ஒரு தோழமையாக உன்னுடைய அந்த ஆராய்ச்சி, அந்த மெனக்கெடல் அதுவும் உடன் பயணித்தது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கை ஊட்டுவதாகவும் இருந்தது. ஏன்னா இன்றைக்கு நிறைய குழந்தைகள் வந்து அந்த தேசிய உணர்வோடு நிறைய தலைப்புகளை பேசுகிறாங்க. இந்த தலைப்பை உனக்கு தெரிவு செய்து தந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அதாவது உன்னுடைய பேச்சு நடுக உன்னுடைய அந்த நம்பிக்கை நன்றாக வெளிப்பட்டது. ஒரு ஆணித்தரமான முதல் தரமான பேச்சாக இருந்தது. ஒரு முடிவுரை போல சொல்லணும் அப்படின்னா, நீ தந்த உப்பு பதமாகவும் இதமாகவும் இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அப்படின்னா இப்போ நான் அவர் ஸ்டைலில் சொல்கிறேன், நீ இல்லாத பேச்சு தமிழ் எங்கள் உயிர் மூச்சில் குப்பையிலே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஆணித்தரமாக இதை பேச்சை கேட்கும்போது என்னை போன்றவர்களுக்கு என்ன தோன்றதுன்னா, ஒரு தடவையாவது வேதாரண்யத்துக்கு போகாதவங்க போய் அந்த உப்பு சத்தியாகிரகம் நடந்ததை நான் எட்டாம் வகுப்பில் ஒரு பேச்சு போட்டியில் வென்று கதர் கிராமத்துறையில் பணியாற்றிய என் தாயாரோடு போய் அந்த இடத்துல நின்று பரிசு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போயிட்டேன்.
நன்றி ஐயா.
அந்த வேதாரண்யத்தை ஒரு தடவையாவது போய் பார்க்கணும். அண்ணல் காந்தி உப்புக்கு தேசத்தில் தன்னை விதையாக்கி கொண்ட வரலாறு என்பது ஒவ்வொரு இந்திய உணர்வுகளிலும் ஊட்டப்பட வேண்டிய உப்பு செய்தி அதை ஊருக்கு உரக்கச் சொன்னாய். வாழ்த்து. பிரமாதம், பிரமாதம்.
நன்றி ஐயா.
சிறப்பான மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களும் வழங்கியிருக்கிறாங்க. உற்சாகமாக ஒரு கைத்தட்டலோடு ராஜயாழினிக்கு வாழ்த்துக்களை பதிவு செய்கிறோம். சிறப்பாக பேசுனீங்க, வாழ்த்துக்கள்.